இந்த வாரம் சனிக்கிழமை 28 December அன்னைக்கு நடக்குது strategy series active versus passive investing. அதுவும் தமிழ்ல actively managed funds, ETFs and index funds விட பெட்டரா பெஸ்டான ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இண்டஸ்ட்ரியில என்னங்கிறத பத்தி பேச போறாங்க. Investing in India travel boom opportunities and challenges in rapidly growing sector. Travel செக்டாரோட current environment எப்படி இருக்கு, மார்க்கெட் சைஸ் பத்தி கருத்து, அப்புறம் அதோட growth drives, இன்னும் அதுல இருக்கிற பொட்டன்ஷியல் growths பத்தி பேச போறாங்க. அதை தொடர்ந்து உங்கள் குழந்தைங்களுக்கு உயர்கல்வி முதலீடு, இதுல வந்து குழந்தைங்களோட எஜுகேஷன்ஸ்க்காக நம்ம சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத பத்திலாம் பேசுறாங்க. இந்த Webinar முக்கியமா மகளிர்களுக்காக. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, இந்த வாய்ப்பை மறக்காம பயன்படுத்திக்கோங்க.
முதலில் மறைந்த பிரதமர் Manmohan Singh இனுடைய இழப்பை நிச்சயமாக நாம் எல்லாரும் பேசணும். Manmohan Singh ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருந்த நபர். அதுக்கப்புறமா பன்னாட்டு நிதி நிறுவனங்கள் விரும்பி அவருடைய சேவைகளை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தார்கள். அதுக்கப்புறமா இந்தியா பெரிய கிரைசிஸ்ல இருக்கும்போது, அதாவது 1991 தேர்தலுக்கு முன்னாடியே அவருடைய சேவைகளை நம் நாடு பயன்படுத்தி கொண்டது. எதுக்காகனாக்கா பன்னாட்டு நிதி நிறுவனங்களான IMF, world bank கிட்டெல்லாம் போய் பல சலுகைகளை பெறுவதற்காக அவருடைய சேவைகளை நாம் பயன்படுத்தி கொண்டோம். தேர்தல் முடிவு நடந்து அதுக்கப்புறம் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அந்த நிதி நிறுவனங்களினுடைய பல கண்டிஷன்ஸை நிறைவு செய்வதற்கு அரசு முயற்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்தது. அந்த சூழ்நிலை உருவாக்கிய நிதி அமைச்சராகத்தான் Manmohan Singh தேர்வு செய்யப்பட்டார். அதாவது அவங்களுக்கு ஏற்புடைய நபராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 91 to 96 பார்த்தீங்கன்னா பல முக்கியமான நிகழ்வுகளில் அவருடைய பங்கு இருந்திருக்கிறது. டீலைசன்சிங், அதுக்கப்புறம் opening up of the economy, tax reforms, Raja Chelliah committee, இப்படி பல விஷயங்கள்ல அவருடைய பங்கு இருந்திருக்கிறது. செபியினுடைய துவக்கமும் அவர் காலகட்டத்தில் தான் நடந்தது. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிறைய ரிஃபார்ம்ஸ் அந்த காலகட்டத்தில் நடந்தது என்பதும் உண்மை. ஆனாலும் அந்த காலகட்டத்தில் தான் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமும் நடந்தது.
அந்த காலகட்டத்தில் தான் ஒரு மிகப்பெரிய பேர் மார்க்கெட்டும் நடந்தது. அதுக்கப்புறம் தான் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஓப்பனிங் அப்பும் நடந்தது. ஸோ 91 to 96 நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது, சில விஷயங்கள் விரும்பத்தகாத சம்பவங்களும் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் ஆயிட்டார். காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு உறுப்பினரானார். தேர்தல் அரசியலும் அவர் பங்கேற்றார். நியூ டெல்லி தொகுதியில் நின்று தேர்தலில் அவர் விஜயகுமார் மல்ஹோத்ரா என்ற தலைவரால் தோற்கடிக்கப்பட்டார். எவ்வளவோ முயற்சி செய்யும் அவரால் அந்த தேர்தலில் ஜெயிக்க முடியல. ஆனாலும் தொடர்ந்து அஸ்ஸாமிலிருந்து ராஜ்யசபை உறுப்பினராக அவர் இருந்து வந்தார். 2004 அவர் கிட்டத்தட்ட ஒரு ஓய்வில் இருக்காருன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் தான் அது. ஏன்னா அன்னைக்கே அவருக்கு வயது அதிகம். அந்த வயதிலையும் அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது ஒரு கோலிஷன் கவர்மெண்ட்டுக்கு. 2004 2007 வரைக்கும் ஓரளவுக்கு அந்த கோலிஷன் சரியாக தான் போயிட்டு இருந்தது. பட் 8க்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் அவருடைய கண்ட்ரோலில் இல்லாததுனால நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே அவருக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்தது. அதுக்கு முழுக்க முழுக்க மற்ற அரசியல் தலைவர்கள் தான் காரணம் இருந்தாலும் தார்மீக பொறுப்பு என்பது எப்போதுமே ஒரு பிரதமர் மீது வந்து விழும். அந்த பொறுப்பு அவர் மீது விழுந்தது. ஆனாலும் மக்கள் மீண்டும் அவரை தேர்ந்தெடுத்தார்கள் 2009. அந்த அளவுக்கு அவருடைய தனிப்பட்ட பர்சனாலிட்டி மேலேயும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தின் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது என்பதுதான் உண்மை. அவர் ஒரு டீசென்டான நபராகவும் தனிப்பட்ட முறையில் ஊழலில் சம்மந்தப்படாத ஒரு நபராகவும் மக்கள் 2009 கூட பார்த்தாங்க. பட் 2009 12 வரை பொருளாதாரம் சென்ற பாதை, அதை வழிநடத்திய விதம், அதிக சீட்டுகளை ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்த பிறகும் அவர் அந்த கவர்மெண்ட்டை கொண்டு சென்ற டைரக்ஷன் எல்லாமே சரியாக இல்லை என்பதுதான் உண்மை. அதுலேயும் அவருக்கு சில வெற்றிகள் இருந்தது என்பதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். முக்கியமாக சொல்லணும்னா இண்டோ யூஎஸ் நியூக்ளியர் டீல் எல்லாருமே சொல்லுவாங்க. But the shape of the economy, banking system, இது எல்லாமே அந்த பீரியட்ல கீழே போய்கிட்டே இருந்தது. இதற்கு முழுக்க முழுக்க அவரோடு சார்ந்திருந்த அரசியல் கட்சிகளும் அந்த கட்சிகளின் பிரதிநிதியாக இருந்த அமைச்சர்களும் காரணம் என்று இருந்தாலும் பிரதமராக அவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கத்தான் செய்தது. சோ இந்த மற்றவர்கள் செய்த பல விஷயங்களுக்கான அந்த பழி அவரையும் சார்ந்துதான் அமைந்தது என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஸோ 2014 வந்த அந்த தேர்தல் தோல்வி என்பது 2009 to 14 ஆட்சி நடந்த விதத்திற்கான ஒரு ரியாக்ஷனாக இருந்தது. ஆனா அந்த தேர்தலில் அவர் தோத்த பிறகு கூட அவரை தனிப்பட்ட முறையில மக்கள் மதித்தார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ அந்த அளவுக்கு அவருடைய பர்சனல் ரெப்புடேஷன் அவரால் தொடர்ந்து பாதுகாக்க முடிந்தது என்பதுதான் அவருடைய வாழ்க்கையில அவருடைய மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்கிறேன். ஏன்னா எப்பவுமே சுற்றம் சேர்க்கை சரியில்லைன்னா நம்மளே அவங்களோட சேர்த்து பேசிடுவாங்க. பட் Manmohan Singh கை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்துல அவர் ரொம்பவே கரெக்டா இருந்தாரு. அவருடைய வாழ்க்கையில நம்ம கத்துக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் அதுதான் நான் நினைக்கிறேன். பட் ஆர்பிஐ கவர்னரா இருந்த ஒரு நபர் அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்து அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆகி ஒரு டேர்ம் பிரைம் மினிஸ்டரா இருந்து முடிஞ்சிட்டு ரெண்டாவது டேர்மும் பிஎம்ஆ எலெக்ட் ஆகி அதுக்கப்புறம் பேங்கிங் சிஸ்டம் உடைய கொலாப்ஸ சூப்பர்வைஸ் பண்ணாருங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அது நடந்திருக்கவே கூடாது. ஏன்னா அந்த ஃபீல்ட்ல எக்ஸ்பர்டைஸ் உள்ள ஒரு நபரினுடைய தலைமையில அது நடந்தது என்பது ரொம்பவே சேடான ஒரு விஷயம். அது நடந்த பிறகும் அதையும் சரி செய்வதற்கு அவர் என்ன பண்ணாருனாக்கா ரகுராம் ராஜனை கொண்டு வந்தார். எப்படி சந்திரசேகரும் நரசிம்மராவும் பன்னாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பன்னாட்டு கடன் கொடுக்கும் நிறுவனங்களுக்கும் ஏற்புடைய Manmohan Singh கை கொண்டு வந்தாங்களோ அதே டெக்னிக்கை Manmohan Singh யூஸ் பண்ணி ரகுராம் ராஜனை கொண்டு வந்தார். ஸோ அந்த டேமேஜையும் அவர் ஃபைனலா ஓரளவு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாரு, ஃபயர் ஃபைட் பண்ணாங்கன்றதா உண்மை. ஸோ Manmohan Singh கினுடைய ஓவரால் பொலிட்டிக்கல் கேரியரை பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் it has been a mixed bag. As a minister அவர் நிறைய அச்சீவ் பண்ணாரு, நிறைய வரலாற்று சம்பவங்களில் பங்காற்றினார். ஆஸ் அ பிரைம் மினிஸ்டர் கூட சில குறிப்பிட்ட சேஞ்சஸ், அதுவும் லெஜிஸ்லேஷன்ஸ் எல்லாம் முக்கியமானவை கொண்டு வந்தார். But as a prime minister leading a coalition பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே குறைவாகத்தான் இருக்கும். 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாருன்றதை வேணா அச்சீவ்மெண்ட்டை சொல்லலாம். பட் கோலிஷனை மேனேஜ் பண்றதுலையும் கவர்மெண்ட்டை சீராக நடத்துவதிலும் அந்த கவர்மெண்ட் சில செய்யக்கூடாத விஷயங்களை நடக்கக்கூடாத விஷயங்களை தவிர்ப்பதிலும் அவரால் எஃபெக்டிவாக இருக்க முடியலங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவரை பற்றி புத்தகங்கள் வந்து நிறைய கிரிட்டிசிசம் வந்தது. அதையெல்லாம் கூட அவர் கடைசியில் ஒரே ஒரு வரியில தான் எதிர்கொள்ள நினைத்தார். வரலாறு என் மீது கருணை காட்டும் அப்படின்னு சொன்னார். ஹிஸ்டரி will judge me பெட்டரோ டீசென்ட்டோ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். As a person Manmohan Singh history will always judge decently, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. But as a leader of a government history எப்படி ஜட்ஜ் பண்ணுங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா பல வழக்குகள் நடக்குது, அந்த தீர்ப்புகள்லாம் வரும்போது ஒருவருடைய மறைவுக்கு பிறகு கூட நாம் நம்முடைய பார்வைகளை மறுபடியும் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிப்போம். ஸோ அந்த வகையில் Manmohan Singh the man probably protected his personal reputation, but Manmohan Singh the Prime Minister could not do it. So அவருடைய மறைவுக்கு அப்புறமும் the man will be respected, அதில் மாற்று கருத்தே கிடையாது. But whether the Prime Minister will be ரெஸ்பெக்டட்ங்கிறது காலம்தான் சொல்ல வேண்டும். Will leave it to history. இந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது கூட எனக்கு ஒரு வருத்தம் நிச்சயமா இருக்கு. ஏன்னா ஹிஸ்டரி ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது, அதுவும் இந்த மாதிரி வாய்ப்புகளை தொடர்ந்து ஒரு மனிதருக்கு கொடுக்கும்போது அவர் இன்னும் அதை நல்லா யூஸ் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்குன்ற ஒரு ஆதங்கம் நிச்சயமா எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் 90ஸ்ல பண்ண பல விஷயங்கள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தன. 2004லயும் அந்த எலெக்ஷனும் போது அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆவார், நான் எலெக்ஷனை முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண நினைவு எனக்கு நிச்சயமா ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ அதை எதிர்பார்த்து இருந்த குறைவான நபர்களில் நானும் ஒருவனாக அந்த காலகட்டத்தில் இருந்தேன். ஆனால் அதை தொடர்ந்து நடந்த பல விஷயங்கள் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்தா கூட the politics which he supervised நிச்சயமாக எனக்கு உடன்பாடே கிடையாது. அது பெரிய டேமேஜை ஏற்படுத்தியது அப்படின்றது தான் என்னுடைய இன்றைய கருத்தும் கூட. ஸோ ஒரு அரசியல்வாதியாக மன்மோகன் சிங்னால ஷைன் ஆக முடியல, அது தவறில்லை, எல்லாராலையும் பண்ண முடியாது. பட் அவர் அதுலேயும் ஷைன் ஆகியிருந்தாருனாக்கா decent people can also win in public லைஃப்ன்றதுக்கு அவர் ஒரு மிகச்சிறந்த சான்றாக அமைந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம்ம சமூகம் அவருக்கு கொடுக்கல அப்படின்னு நினைக்கலாம், அல்லது அவர் அதை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அசெப்ட் பண்ணி எடுத்துக்கல அப்படின்னு சொல்லலாம். Truth maybe somewhere in between. But at the end of the life of a person, it's always normal for us to remember, respect and celebrate his decency. அதை தொடர்ந்து செய்வோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.
மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே ஆஸ்க் M2W anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.